அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் தொல்லை வழங்கப்பட்ட விவகாரத்தின் எதிரொலியாக தற்போது வளாகத்திற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. கட்டுப்பாடுகளை தீவிரப்படுத்தி பல்கலைக்கழக பதிவாளர் உத்தரவை பிறப்பித்துள்ளார். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறியலாம். ஜெயிலானி வணக்கம், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வருண்யா, கடந்த இருபத்தி நான்காம் தேதி அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயிலக்கூடிய மாணவி ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டதாக கோட்டுப்புறம் காவல் நிலையத்தில் மாணவி சார்பில் புகார் என்பது அளிக்கப்பட்டது. இந்த சம்பவம் என்பது இந்திய அளவில் பெரும் சர்ச்சையான நிலையில் புகார் பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் ஞானசேகர் என்பவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து இந்த வழக்கு என்பது தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் கட்டுப்பாடுகளை அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் உத்தரவு என்று பிறப்பித்திருக்கிறார். குறிப்பாக வளாகத்தில் உள்ள அனைத்து தெரு விளக்குகள் மற்றும் சிசிடிவி கேமராக்கள் முழுவதும் செயல்படுத்துகிறதா என்பது தொடர்பாக அதனை சரிபார்க்கவும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மேலும் அதனை அதிகப்படுத்தவும் உத்தரவு பெற்றிருக்கிறார். அதே போன்று மாணவர்களுக்கு தேவையான அளவு மேஜைகள் உள்ளிட்ட பொருட்கள் பயன்பாட்டில் இருக்கிறதா என்பதையும், அதே போன்று வகுப்பறைகள், ஆய்வகங்கள் உள்ளிட்ட பிற துறை சார்ந்த வசதிகள் தேவைப்படுவதை மேம்படுத்த வேண்டுமா என்பது தொடர்பாக அந்தந்த ஹெச்ஓடிகளுடனான அந்த சந்திப்புகளும் அவ்வப்போது நடத்த வேண்டும் என்பதாக உத்தரவு பிறப்பிக்கிறார். மாணவர்களுக்கு அந்த உயர்தர உணவு என்பது வழங்கப்படுகிறதா என்பதை உறுதிப்படுத்தும் விதமாகவும் கேண்டீன்களையும் அவ்வப்போது ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள்ளாக கட்டட வேலை உள்ளிட்ட இதர பணிகளுக்காக வருகை தரக்கூடியவர்கள் அந்த பணி நேரத்திற்கு பிறகாக அவர்கள் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதாகவும் அந்த உத்தரவு பிறப்பிக்கிறார். வளாகத்திற்குள்ளாக வெளியாட்கள் யாரும் வருவதை தடுக்கும் விதமாக அங்கீகரிக்க மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட வேண்டும் என்பதாகவும் அதனை வலியுறுத்திட்டார். அது மட்டுமல்லாமல் தினசரி பாதுகாப்பு பணியாளர்கள் உள்ளூர் ரோந்துகள் ஏற்பாடு செய்யும் வகையில் குறிப்பாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் அந்த பாதுகாப்பு பணியாளர்கள் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்பதாகவும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். பழைய மற்றும் பயன்படுத்த முடியாத இருக்கக்கூடிய அந்த சாதன பொருட்கள் அனைத்தையும் அப்புறப்படுத்துமாறும் அதற்காக அறிவுறுத்தலையும் வழங்கியிருக்கிறார். தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் பல்கலைக்கழகத்தில் மாணவிகள் பாலியல் புகார் அளிப்பது தொடர்பான அந்த குழு என்பதனையும் அமைத்திருக்க வேண்டும். அந்த குழுவில் அது தொடர்பான ஆசிரியர்களும் மாணவிகளுடனான மாதாந்திர சந்திப்பில் ஈடுபட வேண்டும் என்பதாகவும் அறிவுறுத்துகிறார். சுகாதார மையம் என்பது இருபத்தி நான்கு இன்ட்டு ஏழு மணி நேரமும் செயல்படும் வண்ணம் பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாக அவசர நிலையில் உடனுக்குடனாக நிவர்த்தி செய்யும் வகையில் உருவாக்கப்பட வேண்டும் என்பதாகவும், வெளியாட்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது என்பதாகவும், அதனை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதாகவும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். வெளிநபர்கள் பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாக நடைபயிற்சியோ அல்லது கல்வி சாராத வேற நோக்கங்களுக்கோ பயன்படுத்துவதை தடுக்க வேண்டும் என்பதாகவும், வகுப்பு நேரங்கள், விடுதி நேரங்கள் அல்லது மெஸ் நேரங்கள் ஆகிய நேரங்கள் என்பதில் நேரங்கள் மாற்றமும் இல்லை என்பதாகவும், மாணவர்கள் தங்களது அடையாள அட்டையை எப்போதும் அணிந்திருக்க வேண்டும் என்பதாகவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மாணவர்களுக்கு ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடந்தால் உடனடியாக மாணவர்களும் அதிகாரிகளிடமும் ஆசிரியர்களிடமும் புகார் என்பது அளிக்க வேண்டும் என்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அனைத்து சிசிடிவி கேமராக்களையும் அதிகப்படுத்த வேண்டும் என்பதாகவும் உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்கள் ஒருவேளை ஐடி கார்டுகளை மறந்துவிட்டு வந்தால் அவர்களது பெயர், பதிவு எண் மற்றும் செல்போன் ஆகியவற்றை பாதுகாப்பாக பணியாளர்கள் பராமரிப்பதும் பதிவேட்டில் நேரம் பதிவிட செய்யப்பட்டு அவர்கள் வெளியேறும் நேரத்தையும் உள்ளே வரும் நேரத்தையும் பதிவிட வேண்டும் என்பதாகவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாக மாணவர்கள் சைக்கிளை பயன்படுத்த வேண்டும் என்பதாகவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. வெளி வாகனங்கள் எதுவும் பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாக அனுமதிக்க கூடாது என்பதாகவும், குறிப்பாக உணவு டெலிவரி செய்யப்படக்கூடிய ஜொமேட்டோ உள்ளிட்ட வாகனங்கள் அனைத்தும் பல்கலைக்கழக நுழைவாயில் வரையில் மட்டுமே அனுமதிக்க வேண்டும் என்பதாகவும் தற்போது பல்கலைக்கழக பதிவாளர் அறிவித்திருக்கக்கூடிய அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வருண்யா.
ஜெயலானி, விவரங்களுக்கு நன்றி.